Black and white நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் சுபீர் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சிம்பு வந்து நீண்ட காலத்துக்கு அப்புறம் மணிரத்னம் படம் டக் லைஃபு பெருசாக அது எடுக்கலை அப்படின்னாலும் அடுத்து படம் நடிக்க கமிட் ஆனார். இப்போ அரசன் படம் ஷூட்டிங்லாம் தொடங்கிடுச்சு, போயிட்டுருக்குன்றாங்க. எப்படி இருக்குது ஷூட்டிங் ஸ்பாட்டு? சிம்புவோடைய அணுகுமுறை எல்லாம் எப்படி மாறி இருக்குது?
இல்லை, முதல்ல சிம்புவை பொறுத்த வரைக்கும் தக்லைஃப் படத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் டேட் கொடுத்தார். ஒரு பக்கம் மணிரத்னம், ஒரு பக்கம் கமலஹாசன். இந்த படத்தை ரொம்ப முழுவதுமாக நம்பியிருந்தார். பட் அதை நம்பி இருந்த படம் வந்து காலை வாரிவிட்டது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய அப்செட். அடுத்து என்ன படம் பண்ணலாம் அப்படின்னா, அந்த ராம்குமார் பாலகிருஷ்ணன், அதாவது ரஜினிகாந்தை வச்சு படம் பண்ண போகிறாரே, அந்த டைரக்டரை வச்சு ஒரு படம் பண்ணுறதுக்காக ஷூட்டிங்லாம் போக போனாங்க. அது டான் பிக்சர்ஸ் தயாரிக்கிறதா இருந்துச்சு, ஆகாஷ் பாஸ்கரன். அப்போ அந்த இடி ரைடு அந்த மாதிரியான பிரச்சனை வரப்போ அந்த படம் ட்ராப் பண்ணப்பட்டது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்ப தான் கலைப்புலி தானு வந்து ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணுறாரு சிம்புவை. படம் பண்ணலாமாம்மா அப்படின்னு இவர் கேட்குறாரு. ஓகே சார், நீங்கள் சொன்னால் பண்ணலாம். ஏன்னா அப்போ அடுத்து படம் பண்ணுறது ரெடி ஆகிட்டு இருக்கார். ஓகே சார்ன்ட்டார். இவருக்கு பொறுத்த வரைக்கும் என்னென்னா, வாடிவாசல்னு ஒரு படம் பண்ணுறாரு தானு. வந்து வாடிவாசல் 2021 ஆரம்பிக்கப்பட்டு வெற்றிமாறனுக்கு அட்வான்ஸ் கொடுத்து, சூர்யாவுக்கு அட்வான்ஸ் கொடுத்து, மதுரையில் ஆஃபீஸ் போட்டு மாடு வாங்கி வளர்த்து ஒரு பெரிய ப்ராசஸ் 4 வருஷம் ஆச்சு. அதுக்கு படத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணதெல்லாம் வந்து பெரிய அளவில் ஆகி போச்சு. வெற்றிமாறனுக்கு கிட்டத்தட்ட 20 கோடி ரூபாய்க்கு சம்பளம் கொடுத்தாரு. அந்த படம் ப்ராஜெக்ட் தள்ளி தள்ளி போகுது. சூர்யாவுடைய டேட்டும் இல்லை. இப்போ என்ன பண்ணுறாருன்னா, அதை 2 ப்ராஜெக்டாக மாற்றிடணும்னு முடிவு பண்ணுறாரு தானு. சூர்யா வச்சு ஒரு படம், வெற்றிமாறன் வச்சு ஒரு படம், 2 ப்ராஜெக்டை பண்ணணும். வெற்றிமாறன் இப்போ வந்து இருக்கார், கையில் இருக்கிறாரு. வெற்றிமாறன் யாரை கூட பண்ணலாம் அப்படின்னு சிம்புவை வந்து தற்செயலாக பார்க்குறாரு. சிம்புவை பார்த்தோன்னே வெற்றிமாறன் என் டேட் இருக்குது, நீங்கள் சிம்பு உங்களுடைய டேட் இருந்தால் சேர்ந்து பண்ணலாம்னு ஒரே நாளில் மீட் பண்ணுறாங்க. ஒரு வாரத்துக்குள்ளே இந்த படம் டிசைன் ஆயிருக்கு. ஆல்ரெடி இதை வந்து ஒரு வெப் சீரியஸாக பண்ணுறதுக்காக இவர் ஃபுல் ஸ்கிரிப்டட் வச்சிருந்தார். வெற்றிமாறன் வந்து ஒரு பவுண்டடாகவே வச்சிருந்தார். அப்போ இந்த கதையை சிம்பு சொன்னோடனே ஓகேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு பிறகு ஒரு செட்டு ஒன்று போட்டாங்க. அதில் இந்த ப்ரோமோ ஷூட்லாம் எடுத்து வெளியே வந்துச்சு. அதுக்கு பிறகு பார்த்தோம். அப்புறம் இப்போ போக போகுது, அப்போ போக போகுதுனாங்க. அதுக்கடையில் படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய சிக்கல் வந்துச்சு. அது ஐசரி கணேஷ்க்கும் சிம்புவுக்கும் ஒரு சிக்கல் இருந்துச்சு. ஐசரி கணேஷ்க்கு சிம்பு ஒரு படம் பண்ணுறது, கொரோனா குமார்னு ஒரு படம் பண்ணுறதாக இருந்துச்சு. இந்த கோகுல்னு இதுக்கு தானே ஆசைப்பட்ட டேரக்டர் பண்ணுறதா இருந்துச்சு. அந்த படம் ட்ராப் ஆகி அதுக்கு பிறகு 2 பேருக்கு முன்னாடி பிரச்சனை வந்து கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டு வந்து மீடியேஷனில் முடிச்சுக்குங்கன்னு வெளியில் அமுச்சு விட்டு அதுக்கு பிறகு பேமெண்ட் செட்டில் பண்ணாமல் அது ஒரு பஞ்சாயத்து இருந்துச்சு. இப்போ ஐசரி கணேஷ் வந்து என்ன பண்ணார்னா, இந்த படத்தை நீங்கள் வந்து எனக்கு செட்டில் பண்ணால் படத்தை பண்ணக்கூடாதுன்ட்டார். அப்போ வேறு வழி இல்லாமல் அந்த படம் ஷூட்டிங் போகிறதுக்கு தள்ளி தள்ளியே போச்சு. இல்லைன்னா போன மாதமே ஷூட்டிங் போயிருப்பாங்க. அதுக்கு பிறகு தானு தலையிட்டு எல்லாரும் பேச்சுவார்த்தை பண்ணி சிம்புவை டேரெக்டாக பேசி அந்த பிரச்சனையை ஒரு வழியாக முடித்து கடந்த 8ஆம் தேதியிலேருந்து கோவில்பேட்டில் படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இதில் வந்து ஆண்ட்ரியா, அப்புறம் சிம்பு, அப்புறம் வந்து சமுத்திரக்கனி இவங்களும் நடிச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாம் இந்த படத்தில் அப்போ அரசல் புரசலாக வந்த செய்தி என்னென்னா, பிரபல ரவுடி மயிலை சிவகுமாருடைய கதை தான் சிம்பு பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது பரவாயில்ல போயிடுச்சு. மயிலை சிவகுமாருக்கு இன்னொரு பேர் இருக்குது, டைகர் சிவகுமார்னு, டைகர் அப்படிம்பாங்க.
இந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட் கோயில்பட்டி நடக்குது. மதுரை டைகர் அப்படின்னு ஒரு டிஷர்ட் போட்டு அந்த படத்தில் ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராக நடிக்கிறார். இதை வச்சு பார்க்குறப்ப அங்கே வரக்கூடிய தகவலாம் வச்சு பார்க்குறப்ப இது ஒரு ஃப்ளாஷ்பேக் போர்ஷனு. அதாவது சிம்பு வந்து இந்த படத்தில் வந்து மதுரை பக்கத்துல இருந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராக இருக்கார். அங்கேருந்து ஒரு பிரச்சனை இல்லை, அப்படியே சென்னைக்கு ஷிஃப்ட் ஆகி வந்து இங்கே நடக்கக்கூடிய கதை. இந்த கதை என்னன்னா ஒரு கோர்ட்ல இருந்து ஆரம்பிக்கும். இந்த படத்தில் நெல்சன் வந்து டேரக்டராக நடிக்கிறார். நெல்சன் வந்து ஒரு படம் பண்ண போறாரு. அதுக்காக ரவுடிகளுடைய கதையை கேட்பார். அப்படி ஒரு ரவுடி தான், ஒரு இன்னசென்ட்டான ரவுடி தான் சிம்பு. சிம்புட்ட கதை சொல்லுவார். கதை இருந்தால் சொல்லுங்கன்னு சிம்பு தன் லைஃப்பில் நடந்த முக்கியமான இன்சிடென்ட்லாம் சொல்லுவார். சொல்ல சொல்ல படமாகவே அப்படியே போகும். இதுதான் படத்தினுடைய கதை. படம் ஃபுல்லாகவே அங்கங்கே அங்கங்கே நெல்சன் வருவார். ஆனால் இவருடைய ஃப்ளாஷ்பேக் வந்து இங்கே ஆரம்பிக்கிறாங்க. 20 நாள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோயில்பட்டி, அதுக்கு பிறகு சென்னைக்கு வந்ததுக்கு பிறகு படத்தோடைய ஒரு கேப், நியூ இயர் ஹாலிடேஸ்லாம் கேப் விட்டதுக்கு பிறகு திருப்பி ஆரம்பிக்கிறாங்க. ஏக்தம்ல படத்தை முடித்து 3 மாதத்துக்குள்ளே முடிச்சு ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி வேகமாக ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. இந்த சிம்பு ஃபேன்ஸ் எங்கே இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க, எந்த இடத்துல இருக்கிறாங்க, எந்த ஊரில் இருக்காங்கன்னு தெரியல. இதுக்கு முன்னாடி மலேசியாவில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நகைக்கடை திறப்புல அங்கே ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காரு, நம்ம டத்தோ மாலிக்னு. அவருடைய நகைக்கடை திறப்பு விழாவுக்கு இவர் போயிருக்காரு, சிம்பு போயிருக்காரு. அங்கே அஜித்தும் அங்கே கார் ரேஸில் இருக்கிறாரு. அதெல்லாம் சந்திச்சுட்டு காட்சியெல்லாம் பார்த்தோம். இப்போ அங்கே போய் ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்கிறாரு. ரசிகர்கள் பூரா நைட்டு பூரா திரண்டாங்க, பெரிய அளவில் திரண்டு. அப்புறம் அந்த ஹோட்டல் ஓனர்ஸ் இங்கே தங்கினா நம்ம மற்ற ஆட்களுக்கு டிஸ்டர்பாக இருக்குன்னு சொல்லி வேற ஹோட்டலில் போய் தங்கியிருக்காரு, பின் பக்கம் கேட்டில் போய். அதே ஹோட்டலில் அதே மாதிரி பிரச்சனை வந்து 2 ஹோட்டல் மாறி போய் தங்கக்கூடிய அளவுக்கு மலேசியாவில் சிம்புக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் எப்படி வந்தாங்கன்னு தெரியல. ஒரு ரசிகர்லாம் வந்து காருக்குள்ள உள்ள வந்துட்டார். இப்போ சிம்பு இறங்கி அவரை கூட ஃபோட்டோலாம் எடுத்து அமிச்சார். மலேசியாவில் ஒரு பெரிய ஒரு இது நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அஜித் அங்கே வந்து ஒரு கார் ரேஸில் இருந்திருக்காரு. அஜித்தும் இவர் மீட் பண்ணியிருக்காங்க. இவரும் ஸ்போர்ட்ஸில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டான நபர் தான். அப்போ இவர் கார் ஓட்டுறது அந்த கேலரியில் உட்காந்து பார்த்து இது பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் தனியாக உட்காந்து 2 பேரும் பேசியிருக்காங்க. அதே மாதிரி இவரும் இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு. போட்டிருக்கப்ப அப்போ சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஒரு கார் ரேஸ் சம்மந்தப்பட்ட ஒரு படம்னா என்ன பண்ணுறீங்களா அப்படின்னு அஜித்தே கேட்டதா சொல்கிறாங்க. சார் நீங்கள் சொன்னால் எப்போ வேணாலும் வரேன் சார், நான் உங்களுடைய பெரிய ஃபேன் சார் அப்படின்ட்டு இருக்காரு போல். அதுக்காக இப்போ நம்ம விஷ்ணுவர்தன் அண்ட் சிவா, சிறுத்தை சிவா 2 பேர்த்தையும் இந்த கார் ரேஸ் சம்மந்தப்பட்ட ஒரு கதை பண்ணுங்க, நானும் சிம்புவும் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அதுக்குண்டான கதையும் போயிட்டுருக்கு. அஜித்தும் சிம்புவும் சேர்ந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த கதையெல்லாம் உருவாகி முடிஞ்சு வந்ததுக்கு பிறகு, இந்த படம் முடிஞ்சு வந்த பிறகு அவங்க அடுத்த ப்ராஜெக்டில் சேர்ந்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த படத்தினுடைய ஷூட்டிங் கோயில்பட்டியில் அவர் ஷூட்டிங் முடிச்சு ரூமுக்கு போனார்னு வச்சுங்க, அங்கேயும் ஒரு பெரும் கூட்டம் சேர்ந்ததான். அப்புறம் போலீஸ் வந்து அவங்களே தன்னிச்சையாக வந்து பாதுகாப்பெல்லாம் போட்டு கூட்டத்தை விலைக்கு தான் அவங்க கூட்டு போகக்கூடிய நிலைமைக்கு அங்கே கோயில்பட்டியே கோலாகலமாக இருக்குது அப்படின்றாங்க. இதில் என்னென்னா, போன வாரம் வரைக்கும் தனுஷ் அந்த கோயில்பட்டியில் ஷூட்டிங் இருந்தார் 20 நாள் அவருடைய கடை ஒரு படத்துக்கு. அந்த படமும் ஷூட்டிங் முடிஞ்சு வந்திருக்கு, இந்த படமும் போது கோயில்பட்டியில் பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய எங்கே பார்த்தாலும் சிம்பு ரசிகர்கள் அங்கங்கே திரள ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
படையப்பா படம் ரீ ரிலீஸ் ரொம்ப ஒரு மாதிரி தேட்டரு கொண்டாடக்கூடிய அளவுக்கு ரஜினிகாந்தோடைய புதுப்படத்துக்கு இணையாக அதை விட இன்னும் கூட கூடுதலாகவே தெரியுதா?
இல்லை, படையப்பா படத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 300 தேட்டரில் போட்டிருக்காங்க சார். கர்நாடகாவில் போட்டிருக்காங்க, தமிழ்நாட்டில் போட்டிருக்காங்க, கேரளாவில் போட்டிருக்காங்க, ஆந்திராவிலையும் போட்டிருக்காங்க.
ஆந்திராவிலையும் போட்டிருக்காங்க.
தமிழ்நாட்டில் மட்டும் 300 தேட்டர் போட்டிருக்காங்க. படையப்பா படம் வந்து ரஜினி படங்கள்லேயே பாஷாவை மாதிரி அது ஒரு ஸ்டைலிஷான படம். அப்போ அந்த படம் வந்த காலகட்டங்கள் தெரியும், ஜெயலலிதா அவருக்கும் ஒரு சின்ன ஒரு மோதல் போய்கிட்டே இருந்திருக்கும். அதெல்லாம் ரெசம்பிள் பண்ணுற மாதிரி தான் அந்த நீலாம்பரி கேரக்டர் இருக்கும். இவர் எப்படி அதை மேட்ச் பண்ணி வென்று வர்றாரு அப்படிங்கிறது. இந்த படம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அந்த படத்தினுடைய கதை வந்து ரஜினிகாந்த் தான், ஸ்கிரீன் பிளே டைரக்ஷன் தான் இது. கமல் ரஜினியோட சொந்த படம், ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக். அந்த படம் வந்த டைம்லேயே படம் வந்து பெரிய ஹிட்டு. அந்த வெற்றி கொடி கட்டு பாட்டெலாம் வந்து பல பேர் இன்னமும் ரிங்டோனாக வச்சிருக்காங்க. இப்போ சரியான நேரத்தில் ஒரு படம் ரிலீஸ் பண்ணணும். இதில் ஒரு சின்ன ஒரு அரசியலும் இருக்குது. vijay நடித்த கில்லி படம் ஒரு பெரிய வசூல் கொடுத்தது. ஆனால் என்னன்னா, ரஜினியை பொறுத்த வரைக்கும் நம்ம ரிலீஸ் பண்ணி ஒரு படம் இந்த மாதிரியான ஒரு இதை கொடுக்கணும்னு அவருக்கு ஒரு சின்ன ஒரு மனசில் ஓடிட்டே இருந்துச்சு. அது கரெக்டாக சூஸ் பண்ண படம் வந்து படையப்பா. அதை வந்து தியானம் பண்ண அந்த படத்தினுடைய கோ ப்ரொடியூசராக இருந்தார். அவர் தான் அந்த படத்தை டிஜிட்டல் பண்ணி மற்ற வேலையெல்லாம் பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. தேட்டரிக்கலாகவே அவங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த படத்தில் ஒரு 20 கோடி ரூபாய்க்கு மேலே லாபமாகவே வருன்றாங்க. கிட்டத்தட்ட அந்த படம் வந்து 25 வருஷத்துக்கு 99ல் வந்த படம் 25 26 வருஷம் ஆக போகுது. இன்னமும் வந்து அந்த படம் வந்தப்போ பிறக்காதவங்கெல்லாம் கூட அந்த படத்தை நீங்கள் பார்த்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய வசூல். ரஜினியை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துக்காக ஸ்பெஷலாக ப்ரொமோஷனாக பார்த்துருப்பார். நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு புது படம் ரிலீஸ் ஆச்சுன்னா எப்படி ப்ரொமோஷன் பண்ணுவார், அது மாதிரி எல்லா சேனல்லையும் உட்காந்து பேசுறாரு. இந்த படத்தை பற்றி பேசுறாரு, படத்தில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவத்தை பற்றி பேசுறாரு, வீடியோவும் போட்டார்.
தனியாக ஒரு வீடியோவும் போட்டிருந்தாரு.
போட்டு எல்லாரும் கொடுத்தாங்க. சிவாஜி அவர்கள் எப்படி இந்த ஷூட்டிங் ஸ்பாட் நடந்துக்கிட்டாரு, ஒரு ஆர்டிஸ்டா எப்படி நடந்துக்கிட்டாரு, கே.எஸ். ரவிக்குமார் என்ன பண்ணாரு அப்படின்னு படத்தை பிடிஎஸ் மாதிரி இப்போ பிஹைண்ட் the scenes மாதிரி நிறையா விஷயங்கள் சொல்றாரு. அப்போது ரீ ரிலீஸ் படமாக இருந்தால் கூட அதை மெனக்கிடுறாரு பாருங்க. அதுக்காக உட்காந்து வீடியோ பண்ணி அதை போட்டு இப்போ என்ன தகவல் சொல்கிறாங்கன்னா, அந்த படத்தில் வரக்கூடிய வருமானத்தை ரஜினி ஃபவுண்டேஷன் வச்சிருக்கிறாரு. அதில் வந்து அதை மாதிரி உடம்பு முடியாதவங்களுக்கு மருத்துவ செலவுக்கு, கல்வி செலவுக்கு, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த படத்தில் வரக்கூடிய வருமானத்தை அவர் செலவு பண்ண போகிறாரு அப்படின்றாங்க. இந்த படம் ரிலீஸ் பண்ணது காரணமே ரீ ரிலீஸ்லேயும் நான் தான் நம்பர் 1, நான் தான் சூப்பர் ஸ்டார்னு காட்டுற மாதிரி பண்ணியிருக்காரு. உண்மையில் அது எட்டிடுச்சு தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இப்போ இந்த பிறந்தநாள் கொண்டாட்டம் கேக் வெட்டின நிகழ்ச்சியெல்லாம் படம் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் ஜெயிலர் 2 அந்த டீம் தான் கேக் வெட்டுற மாதிரி இருக்குது. படத்தோடைய ஷூட்டிங் முடிஞ்சிருச்சா? என்ன கண்டிஷனில் இருக்குது இப்போ?
ஆல்மோஸ்ட் படம் முடிய போகுது. 90% முடிஞ்சிருச்சு, இன்னும் 10% இருக்குது. அந்த படம் முடிய போகுது. நேற்றோடைய பிறந்த நாளுக்கு அவங்க சைட்லேருந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. அது இல்லாமல் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்லேருந்து ஒரு ஏஐ வீடியோ பார்த்துருப்போம். நிறையா சோஷியல் மீடியாவில் பயங்கர ஒரு கமலே போட்டிருக்காரு. நண்பனே நண்பனேன்னு சொல்லி ஒரு பாட்டெல்லாம் போட்டு ரெண்டு பேருக்குள்ள கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்பை சொல்லி போட்டிருக்கிறாரு. அது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ரெண்டாவது, vijay இந்த பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்ல அப்படிங்கிற, ஏன்னா போன பிறந்த நாளுக்கு காலைல 10 மணிக்கெல்லாம் வாழ்த்து சொல்லிட்டாரு, இந்த பிறந்த நாளுக்கு அவர் வாழ்த்து சொல்லலைங்கிற ஒரு விமர்சனமும் போயிட்டு இருக்கு. இப்போ அரசியல் நிலைப்பாட்டில் ரஜினி வேறு மாதிரியான முடிவு எடுப்பாரோ, கடைசி நேரத்தில் ஏதோ நமக்கு ஆப்போசிட்டாக பேசி வரான்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரியல. அதனால் இந்த முறை ஒரு சீனியர் நடிகர் அவர் ஒரே துறையை சார்ந்த இருக்கிற இடத்துல வந்து ஒரு கட்டசி கூட வாழ்த்து சொல்லலை அப்படிங்கிறது ஒரு பெரிய விமர்சனமாக இருக்குது. ரெண்டாவது, அடுத்த படத்தை பார்க்குறப்ப ஜெயிலர் முடிஞ்சிருச்சு. ஜெயிலர் முடிச்சுட்டு ஒரு 3 மாதம் ஒரு ஓய்வில் இருக்கார். அந்த ஓய்வில் ஒரு பயோபிக் அவர் எழுத போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்கிறாங்க. அது முடிஞ்ச பிறகு இந்த ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் ஏற்கனவே சுந்தர்சியை வச்சு பண்ணப்பட்ட படம், ட்ராப் ஆன படம், அந்த டேட்டில் வந்து படம் பண்ணுறாரு. இந்த பார்க்கிங் படத்தினுடைய டேரக்டர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் அவர் இந்த படத்தை வந்து டேரக்ட் பண்ணுறாரு. அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு. ஆனால் அந்த படம் மார்ச் அல்லது ஏப்ரலில் அந்த படம் ஆரம்பம்.
ஏன் விஜய்க்கு அந்த சூப்பர் ஸ்டார் டைட்டில் அந்த கட்டத்துலேருந்து ஏற்பட்ட அந்த அதிருப்தின்றது இன்னும் ரஜினிகாந்த் மேலே தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால தான் அப்படின்னு எடுத்துக்க முடியுமா?
இல்லை, சினிமாவில் தொடர்ந்த போட்டி அரசியலில் தொடருது. ஏன்னா ரஜினி வேற மாதிரியான ஒரு அரசியல் நிலைப்பாட்டை எடுக்கிறார். திமுக சார்பு ஒரு மாதிரி இருக்கும் அரசியல் நிலைப்பாடு. திமுக நிகழ்ச்சிகளுக்கு போறாரு, முதலமைச்சர் நெருக்கமாக இருக்கிறாரு. அப்படிங்கும்போது அது வந்து நாளைக்கு கடைசி நேரத்தில் தேர்தல் நேரங்களில் எதுவும் 96 மாதிரி வாய்ஸ் கொடுத்துருவாரோ நமக்கு எதிராக அப்படி நமக்கு, ஏன்னா சினிமாவிலையும் போட்டியாளராக இருந்தவர் இப்போ அரசியலில் நமக்கு ஒரு போட்டியான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாருங்கிற ஒரு சந்தேகம் வந்து விஜய்க்கு இருக்குது. அதனால தான் போன பிறந்த நாளுக்கு சொன்னவர் இந்த பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லாமல் இருக்கிறார்.
இல்லை, நீங்கள் அவர் அரசியலில் 67 77 திரும்பும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நீங்கள் 96 திரும்புமான்ற மாதிரி ஒரு ட்விஸ்ட் வைக்கிறீங்களே.
இல்லை, 96 திரும்புமானா 96 அன்னைக்கு ரஜினிகாந்த் அவர்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவருக்கு தான் முதலமைச்சர் வாய்ப்பு தங்கத்தட்டில் வைத்து காத்துருந்தாங்க. சோ ஒரு பக்கம், ஒரு பக்கம் மூப்பனார், எல்லாரும் நீங்கள் தான் வாங்க, நேரடியாக வந்து சிஎம் சீட்டில் உட்காருங்க அப்படின்ற மாதிரி தான் அன்னைக்கு நிலைமை இருந்துச்சு. அன்னைக்கு ரஜினி கையை மட்டும் தூக்கி இருந்தான்னு வச்சுங்க, கொண்டு போய் நேராக கொண்டு போய் உட்கார வச்சிருப்பாங்க. அப்படி ஒரு வாய்ப்பு இந்தியாவிலே எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு நடிகருக்கும் கிடைச்சிருக்காது. அவ்வளோ எல்லா கட்சியும் திரண்டு நின்று நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்றாங்க. அப்போ பேக் அடிச்சிட்டார், எனக்கு படம் இருக்குது அப்படின்னு பேக் அடிச்சிட்டார். ஆனால் அதற்கு பிறகு ஒரு முடிவு எடுத்தார், கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணார். அப்போ ஒரு கட்சியை ட்ராப் பண்ண பிறகு ஒரு வார்த்தை சொன்னார், 2 கட்சி இருக்குது, யானை மாதிரி 2 கட்சி இருக்குது, ஒரு பக்கம் அதிமுக திமுக, நம்ம திருப்பி ஸ்கிராட்ச்ல இருந்து ஆரம்பித்து மேலே வர்றங்கிறதெல்லாம் கஷ்டம், அதனால எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கு, நான் வேணான்றது தான் கட்சியை அவர் நிப்பாட்டினது. ஆரம்பிக்கப்பட்டு கடைசியில் அதை ட்ராப் பண்ணார். ஆனால் அதே மாதிரி ஒரு நிலைமை வந்து நான் 96 எப்படி அதிமுக திமுக கூட்டணிக்கு வந்து எப்படி ஆதரவு கொடுத்தாரோ, அதிமுக கூட்டணியை எப்படி எதிர்த்தாரோ, தமிழ்நாட்டில் மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். அந்த வார்த்தை தான் ஒட்டுமொத்த அரசியலையும் புரட்டி போட்டுச்சு. ஒருவேளை விஜய்க்கு எதிராக ரஜினிகாந்த் தேர்தல் நேரங்கள் எப்படி ஒரு வாய்ஸ் கொடுத்துருவாரோ, கொடுத்துட்டா என்ன ஆகுறது அப்படிங்கிறது தான் ஒரு அவருக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகம் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அதனால தான் இதை வந்து அவர் தவிர்க்கிறாரோ அப்படிங்கிறது தான் தோணுது.
நன்றி சார்.